அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? குடி செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து 1027வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் அவர் என்ன சொல்றாருன்னா, வள்ளுவர் ஒரு போர் வீரனுக்கும் ஒரு குடும்பத்திலே உழைப்பவனையும் சமப்படுத்துகிறார். எப்படி சமப்படுத்துகிறார்னா, ஒரு போர் வீரன் எதற்காக போரிடுகிறான்? பகைவரிடமிருந்து நாட்டை பாதுகாப்பதற்காக, நாட்டின் வெற்றிக்காக ஒரு போர் வீரன் பாடுபடுகிறான். அப்படி போர் வீரர்கள் வீரமுடன் போரிட்டு போரிலே போர் ஈடுபட்டால்தான் அந்த நாட்டுக்கு வெற்றி வரும், அரசனுக்கு வெற்றி வரும். அதுபோல ஒரு குடும்பம் முன்னேற வேண்டுமானால் அந்த குடும்பத்தை தாங்கக்கூடியவன் சிறப்பாக குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும். அதுல மூத்தவனா, நடுவனா, சின்னவனா அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. குடும்பத்துல யார் திறமையானவர்களோ, யார் குடும்பம் முன்னேறுவதற்காக கடுமையாக உழைக்கிறார்களோ, அறிவும் செயல்பாடும் மிகுந்த குடும்பத்தை யார் முன்னுக்கு கொண்டு வருகிறார்களோ அவர்கள்தான் அந்த போர் வீரனுக்கு சமமானவர்கள். என்ன சொல்றாரு பாருங்க, அமரகத்து வன்கண்ணர் போல. அமர் என்றால் போர்க்களம், அமரகம் என்றால் போர்க்களம், வன்கண்ணர் என்றால் வீரம் மிக்கவர்கள், போர் வீரர்கள். அமரகத்து வன்கண்ணர் போல, போர்க்களத்திலே உள்ள வீரர்களை, போர் வீரர்களைப் போல, தமரகத்தும் தம்முடைய வீட்டிலும், இங்க அகம்னா வீடு, தம்முடைய அகம். அங்கே அமர் அகம் என்றால் அமர்னா போர், போர் செய்யக்கூடிய இடம், போர்க்களம். இங்க வீடு, நாம் வசிக்கின்ற இடம். தமரகத்தும் என்ன சொல்றான் பாருங்க, அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. யார் செயல்படுகிறார்களோ, யார் தாங்குகிறார்களோ அவர்களை பொறுத்துதான் முன்னேற்றம் இருக்கிறது. எப்படி போர் வீரனுடைய வீரத்தையும் அவனுடைய பொருளும் ஆற்றலை பொறுத்துதான் நாட்டின் வெற்றி இருக்கிறது, அரசனின் வெற்றி இருக்கிறது. அதுபோல தன் வீட்டை தாங்கி, குடும்பத்தை தாங்கி யார் ஒருவன் நன்கு உழைக்கிறானோ அவனை பொறுத்து இந்த குடும்பம் முன்னேற்றம் இருக்கிறது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.